Hello friends.
Friends, நீங்கள் இப்போது தான் என் வீடியோவை பார்க்க வந்திருக்கீங்களா? இதற்கு முன்னாடி நான் அருள்மிகு ஸ்ரீ மீனாட்சி அம்மனின் அற்புதங்களை பற்றி கூறியதை நீங்கள் இன்னும் கேட்கலையா? கவலை வேண்டாம், அதற்கான லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்திருக்கேன். உடனே போய் அதை கேட்டுவிட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த வீடியோவை கேட்க ஆரம்பிங்க.
மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் வைகாசி மாதத்தில் நடைபெறும் திருவிழாவை பற்றி கேட்போம். வைகாசி மாதத்தில் இங்கு நடைபெறுவது வசந்த திருவிழா. இம்மாதம் திருவாதிரை நட்சத்திரம் தொடங்கியதில் இருந்து தொடர்ந்து பத்து நாட்கள் இத்திருவிழா கோலாகலமாக நடைபெறுகிறது. இந்த விழாவின் போது முக்கியமாக எண்ணெய் காப்பு நடைபெறும். ஆனி மாதம் ஒவ்வொரு ஆனி மாதமும் மகம் நட்சத்திர தினத்தில் தொடர்ந்து பத்து தினங்கள் ஊஞ்சல் உற்சவம் நடைபெறுகிறது. தினமும் மாலை ஆறு மணிக்கு தொடங்கும் உற்சவம் இரவு ஒம்பது மணிக்கு முடிவடைகிறது. நூறுகால் மண்டபத்தில் ஒரே ஊஞ்சலில் சுந்தரேஸ்வரோடு மீனாட்சி தேவி அமர்ந்து ஊஞ்சலாடுகிறார். ஓதுவார்கள் மாணிக்க வாசகரின் பொன்னூஞ்சல் பாடல்களை பாட உற்சவம் நடைபெறுகிறது. ஃப்ரெண்ட்ஸ், அடுத்ததாக ஆடி மாதம், ஆவணி மாதம், புரட்டாசி மாதம் பற்றி திருவிழாவை பற்றி கேட்போம். அதுவரை இணைந்திடுங்கள் RRG யூடியூப் சேனலுடன்.
ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு என்னுடைய வீடியோ உடனுக்குடன் கிடைக்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மனசில் என்ன தோணுதோ அதை கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள்.